பெயர் தெரியாத பாடலாசிரியரை தேடி அலைந்த tms. ஒரு முறை பழனிக்கு சென்றிருந்தார் டி.எம். சௌந்தரராஜன். வழக்கமாக தங்கும் விடுதியில் தங்கினார். அங்கு வேலை செய்த ஒரு பையன் ஒரு பாடலை முணுமுணுத்து கொண்டே இருந்தான். பாடலின் சொல்லிலும் பொருளிலும் சொக்கிப் போனார் tms. அதைவிட ஆச்சரியப்பட்ட இன்னொரு விஷயம், அந்த பாடலை பாடிய அந்த சிறுவன் ஒரு முஸ்லிம் சிறுவன். tms அன்போடு அந்த சிறுவனை அருகே அழைத்தார். தம்பி, இங்கே வாப்பா என்றதும் வந்தான் அந்த சிறுவன். இந்த பாடலை எழுதியது யார் என்று விசாரித்தார். அந்த சிறுவனுக்கு விவரம் எதுவும் சொல்ல தெரியவில்லை. பரவாயில்லை, முழு பாடலையும் சொல்லு என்று ஒவ்வொரு வரியாக அந்த பையன் சொல்ல சொல்ல அதை அப்படியே படியெடுத்து கொண்டார் tms. பழனியிலிருந்து சென்னை வந்ததும் அந்த பாடலில் அடா என்று வருகின்ற இடங்களிலெல்லாம் ஐயா என்று மாற்றி பாடி பாடலை பதிவு செய்து விட்டார். அதன் பின் கச்சேரிக்கு போகின்ற இடங்களிலெல்லாம் இந்த பாடலை பாடும் பொழுது, இந்த பாடலை எழுதியவர் யார் உங்களுக்கு தெரியுமா, தெரிந்தால் வந்து சொல்லுங்கள் என்று மேடையிலேயே சொல்லுவாராம் tms. எப்படியாவது இந்த பாடலை எழுதியவர் யார் என்ற உண்மை தெரிந்து விடாதா என்ற ஆசை TMSக்கு. ஆனால் எந்த ஊரிலும் அந்த பாடலுக்கு யாரும் உரிமை கொண்டாடவில்லை. பல ஆண்டுகள் கடந்த பின் தற்செயலாக சென்னை தம்புச்செட்டி தெருவில் உள்ள காளிகாம்பாள் கோவிலுக்கு செல்கிறார் tms. அங்கு இரு கரங்களையும் கும்பிட்டபடியே கோவிலை சுற்றி வந்தவர் குறிப்பிட்ட ஒரு இடத்திற்கு வந்ததும் அசையாமல் அப்படியே திகைத்து நிற்கிறார். காரணம், அங்கே இருந்த ஒரு கல்வெட்டில் செதுக்கப்பட்டிருந்த பாடல் இஸ்லாமிய சிறுவனால் சொல்லப்பட்டு tms எழுதி வைத்து பாடி பதிவு செய்து மேடைதோறும் பாடி வரும் பாடல் அந்த கல்வெட்டில் இருந்தது. உடலெல்லாம் பரவசத்தில் நடுங்க எழுதியவர் யார் என்று பாடலின் அடியில் பார்க்கிறார். அந்த கல்வெட்டில் செதுக்கப்பட்டிருந்த பெயர் ஆண்டவன் பிச்சி. யார் அந்த ஆண்டவன் பிச்சி? TMSஇன் தேடல் தொடங்கியது. நாளுக்கு நாள் அது தீவிரமானது. அதற்கு நல்லதொரு பதிலும் விரைவிலேயே கிடைத்தது. அந்த ஆண்டவன் பிச்சி ஒரு பெண். பெற்றோர் வைத்த பெயர் மரகதவள்ளி. பள்ளிக்கு செல்லாதவள், படிப்பறிவு இல்லாதவள். 10 வயது முதல் முருகன் பாடல்களை பாடிக்கொண்டே இருப்பவள்.
9 குழந்தைகளுக்கு தாயான மரகதம் வாழ்வில் எல்லா சோதனைகளையும் சந்தித்தவர். முதுமையில் துறவரம் பூண்டு பின் இறைவனடி சேர்ந்தவர். இறப்பதற்கு முன் கோவில் கோவிலாக போய் பாடி வந்து கொண்டிருந்திருக்கிறார். அப்படி காஞ்சி மடத்தில் அமர்ந்து ஒருமுறை பாடிக்கொண்டிருந்த போது அங்கே இருந்த சிலர் இவரது எளிய தோற்றத்தைக் கண்டு பிச்சைக்காரி என நினைத்து துரத்த, காஞ்சி மகாபெரியவர் இந்த பெண்ணை அருகே அழைத்து பிரசாதமும் கொடுத்து, இன்று முதல் உன் பெயர் ஆண்டவன் பிச்சை என்று ஆசீர்வதித்து அனுப்ப, அன்று முதல் கோவில் கோவிலாக சென்று தெய்வீக பாடல்களை பாட ஆரம்பித்தார் மரகதவல்லி என்ற ஆண்டவன் பிச்சை. சிலர் ஆண்டவன் பிச்சை என்றும் இவரை சொல்வதுண்டு. இவருடைய வாழ்க்கை வரலாற்றை இனி பார்ப்போம். இவர் சென்னை சிந்தாதிரிப்பேட்டை பகுதியில் வாழ்ந்ததாக குறிப்புகள் காணப்படுகின்றன. 2 வயதிலேயே தாயை இழந்து படிப்பு, பாட்டு, ஏன் விளையாட்டிலும் கூட நாட்டமில்லாதிருந்த 8 வயது மரகதத்திற்கு குடும்பத்தினர் திருமணம் செய்து புகுந்த வீட்டிற்கு அனுப்பி வைத்தனர். அவரது தந்தை வழி பாட்டி சுந்தரி அம்மாள் மட்டும் இப்பெண்ணிற்கு நல்ல அறிவை கொடுப்பாயாக என்று இடைவிடாமல் முருகனை வேண்டிக் கொண்டிருந்தார். 10 வயது இருக்கும்போது பிறந்த வீட்டிற்கு வந்திருந்த மரகதத்தின் வாழ்க்கையை திசை மாற்றிய ஒரு நிகழ்வு நடந்தது. முருகப்பெருமான் குழந்தை மரகதத்தின் கனவில் ஆடும் பரிவேல் அணி சேவலுடன் வந்து அவள் நாவில் பிரணவத்தை பொறித்தான். பள்ளிக்கே சென்றிராத படிப்பறிவு சிறிதுமில்லாத மரகதத்தின் வாக்கில் மடை திறந்த வெள்ளம் போல் பக்தி பாடல்கள் பெருக்கெடுத்தன. ஷடாட்சர மந்திரத்தை அவளுக்கு உபதேசித்து எப்போதும் ஜபம் செய்யும்படி கூறி மறைந்தான் முருகன். காலச்சக்கரம் வேகமாக சுழன்றது. அடுத்தடுத்து 9 குழந்தைகளுக்கு தாயான மரகதத்துக்கு 5வது பிரசவம் மிக கடுமையாக இருந்தது. கந்த சஷ்டிக்கு 2 நாட்கள் முன்பு ஆண் குழந்தை பிறந்தது. கந்த சஷ்டி நாளன்று மாலை வீட்டிலிருந்த மற்றவர்கள் சூரசம்ஹார விழாவை காண சென்று விட்டனர். இரவு கடும் காய்ச்சலால் முனகிக் கொண்டே தூங்கிய மரகதத்திற்கு ஒரு கனவு வந்தது. பேரழகுடன் தோன்றிய முருகன் 1.5 வயது குழந்தையாகி மரகதத்திடம் வந்து என்னை எடுத்துக்கொள் என்று கெஞ்சினான். வாரி அணைத்து கொண்ட மரகதம் நீ யார் என்றதும் மால் மருகன் என்றது குழந்தை. எனக்கு ஒரு தாலாட்டு பாடேன் என்று குழந்தை கூறியதும் தான் தாமதம். ஆனந்த சாகரத்தில் மூழ்கிய மரகதம் 200க்கும் மேற்பட்ட பாடல்களை முருகன் மேல் பாடினாள். பிரசவ அறையில் உதவிக்கிருந்த பெண் ஓடிச் சென்று பென்சிலும் காகிதமும் கொண்டு வந்து அப்படியே அவற்றையெல்லாம் எழுதி எடுத்து வைத்துக் கொண்டாள். உணர்ச்சி வசப்பட்டு மரகதம் நடுநிசியில் உரக்க பாடியது மாமியார் காதுக்கு எட்டியது. கோபத்துடன் உள்ளே எட்டி பார்த்தவர் 2 நாளே ஆன குழந்தை அழுது கொண்டிருப்பதை கூட கவனிக்காமல் பாடிக்கொண்டிருந்த மருமகளைக் கண்டு, குழந்தை அலறது கூட தெரியாமல் அப்படி என்ன பாட்டு ஆண்டி மேல், ஆண்டியை பாடும் முன்னால் இந்த குடும்பமே பிச்சை எடுக்கப் போகிறது என்று திட்டிவிட்டு, இனிமேல் முருகனை பற்றி பாடவோ எழுதவோ ஏன் பேசவோ கூட மாட்டேன் என்று உன் கணவர் குழந்தைகள் மீது ஆணையிட்டு சத்தியம் செய் என்று கோபத்துடன் கூறியதும் பயந்து போன மரகதம் அப்படியே செய்தாள். அதே வேகத்துடன் மாமியார் அப்பாடல்கள் அனைத்தையும் வாங்கி ஒரு பெட்டியில் போட்டு பெரிய பூட்டையும் மாட்டிவிட்டார். இந்த நிகழ்ச்சிக்கு பின் 24 ஆண்டுகள் ஓடிய பின்னர் மரகதத்தின் மாமியார் இறைவனடி சேர்ந்தார். இவ்வளவு காலமும் மனது துடித்த போதிலும் மரகதம் வாய் திறந்து முருகனை பற்றி பேசவோ வாய் திறந்து பாடவோ செய்யவில்லை. ஆனால் இறைவன் சித்தம் வேறு விதமாக இருந்தது. உறவு பெண்மணி ஒருவர் தான் நடத்தும் பத்திரிகைக்கு ஒரு பாட்டு எழுதி தருமாறு மரகதத்திடம் கேட்டார். நான் பாடியே எத்தனையோ வருடங்கள் ஆகிவிட்டனவே என்று கூறிய மரகதம் மாமியார் பூட்டி வைத்த பெட்டியை திறந்து பார்த்தார். உள்ளே பெரும் வியப்பு காத்திருந்தது அவருக்கு. ஒரு அட்டை பெட்டிக்குள் மாமியார் வைத்திருந்த ரூபாய் நோட்டுகள் செல்லரித்து போயிருந்தன. ஆனால் ஆண்டியின் மேல் மரகதம் பாடிய பாடல்கள் அடங்கிய காகிதங்கள் மட்டும் எந்தவித பாதிப்பும் அடையாமல் அப்படியே இருந்தன. 1949 ஜனவரி 21 விடியற்காலையில் மரகதம் அம்மாள் அருகில் குழந்தையாக தோன்றினான் முருகன். எல்லா பாடல்களையும் எடுத்து கொடுத்து விட்டாயே, மீண்டும் என்மேல் பாட ஆரம்பி என்றான். கணவர் மீதும் குழந்தைகள் மீதும் ஆணையிட்டிருந்தபடியால் அவர்களுக்கு ஏதும் பாதகம் ஏற்பட்டுவிடக்கூடாது என்று பயந்தாள் மரகதம். பேனாவை பிடித்திருப்பது உன் கை, எழுதுவது என் செயல் என்று கூறி மறைந்தான் முருகன். அன்று அவன் எடுத்து கொடுத்த அடியை வைத்து அருணோதய சூரிய பிம்பம் அதுபோல் முகமும் என்று துவங்கி 108 பாடல்களை எழுதினார் மரகதம்மாள். அதுவே ஆத்மபோதம் என்ற பாடல் தொகுப்பாக வெளிவந்தது. சரி, இந்த பாடல் பழனி ஹோட்டலில் வேலை செய்து வந்த இஸ்லாமிய சிறுவனுக்கு எப்படி தெரிந்தது? அது tms காதுகளில் ஏன் விழுந்தது? இது போன்ற கேள்விகளுக்கு யாராலும் பதிலளிக்க முடியாது. சரி, இவ்வளவு நேரம் பேசிய அந்த பாடல் எது தெரியுமா? உள்ளம் உருகுதையா முருகா உன்னடி காண்கையிலே, உள்ளம் உருகுதையா முருகா உன்னடி காண்கையிலே, அள்ளி அணைத்திடவே எனக்குள் ஆசை பெருகுதப்பா, உள்ளம் உருகுதையா முருகா உன்னடி காண்கையிலே. பாடி பரவசமாய் உன்னையே பார்த்திட தோணுதையா, பாடி பரவசமாய் உன்னையே பார்த்திட தோணுதையா. ஆடும் மயிலேறி முருகா ஓடி வருவாயப்பா. உள்ளம் உருகுதையா முருகா உன்னடி காண்கையிலே. பாசம் அகன்றதையா, பந்த பாசம் அகன்றதையா, உந்தன் மேல் நேசம் வளர்ந்ததையா. ஈசன் திருமகனே எந்தன் ஈனம் மறைந்ததப்பா. உள்ளம் உருகுதையா முருகா உன்னடி காண்கையிலே. ஆறு திருமுகமும் உன் அருளை வாரி வழங்குதையா. வீரமிகும் தோளும் கடம்பும் வெற்றி முழங்குதப்பா. உள்ளம் உருகுதையா முருகா உன்னடி காண்கையிலே. கண் கண்ட தெய்வமையா நீ இந்த கலியுக வரதனையா. பாவி என்றிகழாமல் எனக்குன் பதமலர் தருவாயப்பா. உள்ளம் உருகுதையா முருகா உன்னடி காண்கையிலே. அள்ளி அணைத்திடவே எனக்குள் ஆசை பெருகுதப்பா என்ற பாடலாகும். இந்த பாடலில் அடா அடா என்று வருகின்ற இடத்திலெல்லாம் டி.எம். சௌந்தரராஜன் ஐயா ஐயா என்று மாற்றினார். சான்றுக்கு உள்ளம் உருகுதடா முருகா உன்னடி காண்கையிலே, அள்ளி அணைத்திடவே எனக்குள் ஆசை பெருகுதடா என்று அப்பா ஐயா என்று வருகின்ற இடத்திலெல்லாம் அடா அடா என்றே ஆண்டவன் பிச்சை எழுதியிருந்தார்.